தென்சென்னை மாவட்டம் இந்து முன்னணி சார்பாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட சிலைகள் பட்டினப்பாக்கத்தில் கரைக்கப்பட உள்ள நிலையில் வள்ளுவர் கோட்டத்தில் இந்து முன்னணி சார்பாக கொண்டுவரப்பட்ட சிலைகள் பேரணியாக கொண்டு செல்லப்படுகின்றன. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், இதுகுறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை முன்னிட்டு இன்று சென்னையில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் என்பது கரைக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது கோடம்பாக்கம் இந்த வள்ளுவர் கோட்டம் பகுதியில் இந்து முன்னணி சார்பாக தென் தென் தென்சென்னை மாவட்டம் சார்பாக நூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் என்பது கொண்டு வந்து பட்டினப்பாக்கத்தில் கரைக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் வள்ளுவர் கோட்டம் பகுதியில் இந்து முன்னணி சார்பாக கொண்டு வரப்பட்ட விநாயகர் சிலைகள் அனைத்தும் வாகனங்களில் பேரணியாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலைகள் இந்து முன்னணி சார்பாக இருக்கக்கூடிய தலைவர்கள் கொடி அசைத்தவுடன் இது பேரணியாக சென்று இந்து முன்னணி சார்பாக பட்டினப்பாக்கம் கடற்கரையில் விநாயகர் சிலை என்பது கரைக்கப்பட இருக்கிறது. அதன் காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இது வெகு இன்னும் சற்று நேரத்தில் இந்த பகுதியில் கொடியசைத்து இந்த விநாயகர் சிலை என்பது பட்டினப்பாக்கத்தை நோக்கி செல்லக்கூடிய இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது அது அண்மை செய்தியாக நம்ம பார்த்து வருகிறோம். தொடர்ந்து சுமார் தென் மாவட்டம் சார்பாக சுமார் தென்சென்னை மாவட்டம் சார்பாக சுமார் நூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் என்பது வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த சிலைகள் தற்போது பேரணியாக இங்கு நீக்கி வைக்கப்பட்டிருப்பதாகவும் நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இது பட்டினப்பாக்கத்தை நோக்கி செல்லக்கூடிய செல்ல இருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி வினோத்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தற்போது சென்னையில் பல்வேறு இடங்களில் தற்போது விநாயகர் சிலை என்பது கரைக்கப்பட்டு வருகிறது. அதாவது திருவான்மியூர், திருவொற்றியூர், பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட நான்கு பகுதிகளில் சென்னையில் மட்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு சிலைகள் என்பது கரைக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது விநாயகர் சிலையை கரைக்க கரைக்குவதற்காக கோடம்பாக்கம், வடபழனி, கோயம்பேடு, போரூர், அண்ணா நகர், அமைந்தகரை உள்ளிட்ட பகுதியிலிருந்து பட்டினப்பாக்கத்தை நோக்கி சிலைகள் கரைக்கப்படுவதற்காக தற்பொழுது கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை என்பது ஒரு வழி பாதை தற்பொழுது இருவழி பாதையாக என்பது மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த அதன் காட்சிகள் தான் நமது ஒளிப்பதிவார் தற்போது ஹரிகரன் காண்பிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தற்பொழுது கோடம்பாக்கத்தை அதாவது கோடம்பாக்கம், வடபழனி, கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சிலைகளை ஏற்றி தற்பொழுது கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை வழியாக தற்போது பட்டினப்பாக்கத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் ஹரிகரன் காண்பிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே சமயம் கோயம்பேடு, வடபழனி, போரூர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து மற்ற இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலையை பயன்படுத்த வேண்டும் என காவல்துறை தரப்பில் என்ப தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது பாதை என்பது மாற்றப்பட்டிருக்கிறது. மவுண்ட் ரோடு செல்ல வேண்டும் என்றால் தற்பொழுது வந்து இந்த வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலையை பயன்படுத்தி தான் செல்ல வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு வழி பாதையாக கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை என்பது ஒரு வழி பாதையாக இருந்தது. அதாவது அண்ணா சாலையில் இருந்து கோயம்பேடு, அமைந்தகரை, போரூர், வடபழனி, கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையை தான் பயன்படுத்தி செல்ல வேண்டும். ஆனால் தற்பொழுது அந்த கோயம்பேடு பகுதியில், வடபழனி பகுதியில் தான் வரக்கூடிய சிலைகள் என்பது கரைப்பதற்காக தற்பொழுது இருவழி பாதை என்பது ஒரு ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே சமயம் போலீசார் பலத்த ஒரு பாதுகாப்புடன் சாலையின் நடுவே ஓரங்களில் போலீசார் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நமது ஒளிப்பதிவாளர் ஹரிஹரன் காண்பிக்கிறார், அதையும் பார்க்க முடிகிறது. போலீசார் அதிக அளவில் இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த ஒரு வழி பாதையாக கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை மாற்றப்பட்டதால் அது வந்து கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கக்கூடிய காட்சிகளும் நம்மால் ப- பார்க்க முடிகிறது. அதே சமயம் வரக்கூடிய அனைத்து வாகனங்களும் போலீசார் உதவியுடன் தற்போது திருப்பி விடப்படுகிறது. அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் சுமார் ஆயிரத்தி சென்னையில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு சிலைகள் சுமார் கரைக்கப்பட இருப்பதாக தகவலானது கிடைத்திருக்கிறது. அந்த தகவல் அந்த தகவலினால்தான் தற்பொழுது சிலையை கரைக்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அதுவும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் தற்பொழுது நம்ம நின்று நாம் வள்ளுவர் கோட்டம் பகுதியில் நின்றிருக்கிறோம். இந்த பகுதியில் தான் தற்பொழுது கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை என்பது இருவழி பா இருவழி சாலையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது விநாயகர் சிலைகள் க கரைப்பதற்கு ஏற்பாடாக போலீசார் எடுத்த நடவடிக்கை என்று சொல்லலாம். அதே சமயம் அண்ணா சாலையில் செல்லக்கூடிய அந்த இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் செல்ல வேண்டும் என்றால் வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலையில் சென்றுதான் அண்ணா சாலை செல்ல வேண்டிய குறை செல்ல வேண்டிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. சங்கீதா.
தற்பொழுதைய கள நிலவரத்தை பதிவு பண்ணமைக்கு நன்றி வினோத்.